திமுக வெற்றி பெறுவதற்காக சீமானை விரட்டுவதற்காக காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் களமிறங்குகிறார் அல்லது களம் இறக்கப்படுகிறார்.
ம்.
நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் சீமானோடு மல்லு கட்டுவது தான் காங்கிரஸுடைய தார்மீகமான வேலையா? நீங்கள் வந்து அண்ணன் seeman வந்து விரட்டி அடிக்கப்படணும்னு நீங்கள் சொல்கிறது எப்போ பேசியிருக்கணும்னாக்கா, நீங்கள் அடிக்க அடிக்க இன்னும் பச்சையாக பேச போகிறாப்புல seeman, கரெக்டுங்களா?
ம்.
இதைத்தான் நடக்குமே தவிர நீங்கள் வீட்டை முற்றுகையிட்டால் பயந்து ஓடக்கூடிய ஆளாரு. seeman வீட்டை முற்றுகையிடுவதால் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் பூதாகரமாக ஆக்கப்படுவதாக உங்களுக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அண்ணா கலைஞர் பெரியாரை குறித்து சொன்ன விஷயங்களை ஆவணப்படுத்துங்க. கலைஞர் புத்தகம் எழுதியிருக்கார் இல்லையா, வெள்ளிக்கிண்ணம், நச்சுக்கிண்ணம், வால்கோணி, வேணது வான்கோழி, வாலிப விருந்துன்னு பல புக்கெல்லாம் எழுதியிருக்காரு. அதையும் அரசாங்கப்படுத்துவீங்களா? கலைஞர் இப்படிப்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காருன்னு ஏன் ஒரு திமுக காரன் கூட பேசலை? ஏன் சார் பேசலை? முரசொலியில் இவ்வளவு கேவலமாக பெரியாரை கார்ட்டூன் வரைந்தது கலைஞர். இந்த பத்திரிகையை இந்த தினத்தன்று நாங்கள் முற்றுகையிடுகிறோம். இதற்கு இந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்து தான் வந்து கலைஞர் இந்த விஷயத்தை செய்தார். அறிவாலயத்தை முற்றுகையிடுகிறோம், முரசொலியில் ஏன் போட்டீங்கன்னு சொல்லி.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawather ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு.
ம்
இப்போ அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள்லாம் புறக்கணிச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகமும் பங்கேற்கலை. இருபத்தி ஆறு தான் எங்களுடைய டார்கெட்டுங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்போ முத முதல்ல திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு பங்கேற்க இருக்குது.
ம்
இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் வழக்கமாக காங்கிரஸ் கடந்த ரெண்டு முறை போட்டிட்டு இந்த முறை காங்கிரஸும் இல்லை.
ம்
எப்படி இருக்கும்? ஏன்னா ஈரோடுங்கும்போது இப்போ பெரியார் குறித்திய குறித்த ஒரு சர்ச்சை இப்போ இருக்கும்போது இந்த திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படிங்கிறது களம் எப்படி இருக்கும்?
ம் முதல்ல காங்கிரஸுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதியை மீண்டும் காங்கிரஸுக்கே கொடுக்காமல் இவர்கள் வந்து இந்த கூட்டணி தர்மத்தை மீறுவார்கள் நான் சொன்னேன்.
ம்
மீறிட்டாங்களா? கரெக்டுங்களா? இது அண்ணன் திருமாவளவன் சொல்கிறார், திமுகவுக்கு போதிய ஒத்துழைப்பு நாங்கள் தருவோம். உங்களுக்கு என்னப்பா ரெண்டு சீட்டு தான், அதனால் உங்களுக்கு வந்து சீட்டை பிடிங்கிட்டாக்கா உங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நீங்கள் ஒத்துழைப்பு தருவீங்க.
ம்
கரெக்டுங்களா? காங்கிரஸோட இடத்த பிடிங்கி திமுக நிற்கிது. ரெண்டு. மூணாவது விஷயம், ஜனநாயகப்படி இந்த தேர்தல் நடக்காது, நூறு சதவீதம் நடக்காது என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஈரோடு ஃபார்முலா என்பதை நம்ம வந்து பலமுறை பார்த்துட்டோம், நம்ம வந்து பேசிட்டோம். செந்தில் பாலாஜியால் அரங்கேற்றப்பட்டது. இடைத்தேர்தல் என்றாலே அந்த தொகுதியை சார்ந்த மக்கள் குத்தாட்டம் போட்டு கொண்டாடுவதாக வந்து நீங்கள் செய்தியை போடக்கூடிய அளவில் வந்து நம்ம வந்து வலைதளங்களில் பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குனாக்கா, ஏன் இந்த எம்எல்ஏ வந்து நல்லா செஞ்சிட்டார், இதை விட இந்த எம்எல்ஏ நல்லா செஞ்சிடுவாருன்னா ஒன்றும் கிடையாது.
ம் ம்
ரொம்ப ஈஸியான விஷயம் என்னென்னா, இவர் ஆயிரரூவா கொடுத்தாரு, இவர் ஐயாயிரரூவா கொடுப்பாரு, இவர் ஐயாயிரரூவா கொடுத்தாரு, இவர் பத்தாயிரரூவா கொடுப்பாரு. காங்கிரஸே இவ்வளோ காசு கொடுக்குற வச்சாங்க திமுக நம்ம பொழுது காங்கிரஸுக்காக வந்து இப்போ செந்தில் பாலாஜி எவ்வளோ வேலை செஞ்சார், எவ்வளோ காசு கொடுத்தாரு, எவ்வளோ மக்களை பட்டி தொட்டில் அடைச்சார். இப்போ நேரடியாக திமுக உள்ளே வருது. இப்போ இந்த முறை எவ்வளோ கொடுப்பாங்க, இந்த முறை நம்ம எவ்வளோ டிமாண்ட் வைக்கலாம், கிட்டத்தட்ட இப்படி தான் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அப்பட்டமாக அவர்களுக்கு தெரிகிறது, நிச்சயமாக ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
ம்
ஆனால் வரலாறு ஏற்கனவே ஒரு வரலாறு இருக்கிறது.
ம்.
நான் சார் இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்றத்துக்குள்ளே வராமல் வெளியில் போய் அவங்க முடியை பிடிச்சி இழுத்து அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு தோல்வி ஒரு வெற்றி இந்த மாதிரியான பல சந்தர்ப்பம் நடந்த பொழுது ஒரு முறை இடைத்தேர்தலில் திமுகவை வீழ்த்தி விட்டு அதிமுக ரெண்டு இடத்துல ஜெயிச்சிச்சு. இப்படி ஒரு வரலாறு இருந்தது அன்றைக்கு ஒரு காலகட்டத்தில்.
ம்.
ஆனால் இன்றைக்கு எந்த கட்சி ஆளுகிறதோ அந்த கட்சி மட்டும்தான் வந்து இடைத்தேர்தலில் ஜெயிக்கும்ன்றது. அப்போது பணம், அதிகாரம், எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன செய்து பேருக்கு லேபிள் மாதிரி ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு தொகுதியில் நீங்கள் எலெக்ஷன் ஒரு பை எலெக்ஷன் நடக்கும் பொழுது வெளியூர்காரன் உள்ளே வரக்கூடாது, கரெக்டுங்களா? அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த அந்த குறிப்பிட்ட பீரியடில் அதுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க, வெளியூர்காரன் உள்ளே வரக்கூடாது, இங்கே தங்கக்கூடாது, இவ்வளோ விஷயம் இருக்குது, இந்த ப்ரோட்டோக்கால் இருக்குது, அதெல்லாம் சொல்லுவாங்க. வெளியூர்காரன் வரக்கூடாது, போகக்கூடாது, தங்கக்கூடாது, திமுககாரன் எம்எல்ஏ மட்டும் போய் தங்கிக்கலாமாங்க?
ம்.
சொல்லுங்கள் பாப்பா.
ம்.
போன முறை ஈரோடு எலெக்ஷனில் எத்தனை பேர் போய் தங்கியிருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
dmk சார்பா. இந்த முறை எவ்வளோ பேர் தங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு நூற்றி பதினஞ்சு பேர் வரைக்கும் மொத்தமாக தான் இருப்பாங்க.
ம்.
கிட்டத்தட்ட இந்த அதிருப்தி மக்கள் வந்து இவ்வளோ புறக்கணிச்சிருக்கிறாங்க, சேர்த்து தூக்கி அடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட திமுக வந்து காரி கழுவி துப்பின விஷயம் பார்த்துக்கிட்டு ஒரு பார்ட்டி வந்து மண்ணை வாரி தூத்தி அந்த கிளவியை துரத்துன விஷயம் இருக்கட்டும். இப்போ ஒரு தாத்தா சம்பவம் சரியாக பண்ணியிருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரிசியை கீழே போட்டு கரும்பு கீழே போட்டு பச்சை பச்சை அவர் பேசிட்டு போயிட்டு இருக்கிறாரு பொழுது இவர்கள் ஒட்டுமொத்த அதிருப்தியில் இருக்கக்கூடிய இதையும் தாண்டி மக்கள் எங்களுக்கு தான் பெருவாரியாக ஆதரிக்கிறாங்க, ஓட்டு போகிறாங்க, நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நாங்கள் தான் இப்போ வருவோன்றதை பறைசாற்றுற வகையில் இருக்கணும்னாக்கா கிட்டத்தட்ட நம்பர்ஸில் வந்து நம்ம வந்து ஹியூஜ் நம்பர்ஸ் காட்டணும். நம்மளை எதிர்த்து களங்காணக்கூடிய நபர்கள் டெபாசிட் தோக்குற அளவுக்கு நம்ம செய்யணுன்றதில் திமுக அவ்வளோ முனைப்பாக இருக்குதுனாக்கா காரணம் பணம்.
இப்போ இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஒரு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இன்னும் ஒன்றே ஒன்னே கால் ஆண்டு தான் இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த இடைத்தேர்தல் ஒரு முக்கியத்துவமான ஒன்று தான். இப்போ இதில் வந்து அதிமுகவோ பாஜகவோ தமிழக வெற்றி கழகமோ இதில் பங்கேற்காமல் இருக்கிறாருன்னா ஒரு பெரிய எண்ணிக்கையில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு சாதகமாக தானே இது அமையும். இது வந்து இருபத்தி ஆறில் எதிரொலிக்காதா?
இல்லை, இது பத்து காசுக்கு பிரயோஜனப்படாது. ஒட்டுமொத்த கட்சியும் புறக்கணிச்சிருச்சு. நாம் தமிழர் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இன்றைக்கு களம் காண்றாங்க. ஏன்னாக்கா அவர்கள் எப்பயுமே தனித்து போட்டின்னு சொல்லிட்டாங்க, யார் கூடயும் சேர்ந்து கிடையாது. இன்றைக்கு சீமானுடைய கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறதுன்னு ஒரு சர்ச்சை போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனக்கான இருப்பை தக்க வைத்து எங்களுக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குது, இவ்வளோ இவ்வளோ பெரிய ஒரு ஓட் பேங்கிங் இருக்குன்னு காட்டுவதற்காக நாம் தமிழரும் இவர்களும் களம் காண்றாங்க. ஆனால் யதார்த்தமான உண்மை உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லா கட்சிக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், இது ஜனநாயகப்படி நடக்கக்கூடிய தேர்தல் கிடையாது என்பதனால இதில் வந்து அதிமுகவோ பிஜேபியோ மற்ற கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களோ பங்கேற்றுவதன் மூலமாக இது பெரிய லெவலில் அவங்களுக்கு இது பெரிய பலன் கொடுக்குமானா ஒன்றுமே கொடுக்காது.
ம்.
தேவையில்லாத வந்து என்ன சொல்கிறது, ஒரு அலைச்சல், ஒரு பொருள் செலவு தான். திமுக இம்முறை எந்த அளவுக்கு அராஜகமாக பணத்தை கொடுக்கிறார்கள், எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்றதை திட்டமிட்டு காட்டக்கூடிய ஒரு வேலையை தான் இன்றைக்கி எதிர்கட்சிகள் செய்ய காத்திருக்கிறார்களே தவிர இது நமக்கு பெருசாக ஒருமை பலனுமே தெரியாது நாசர்.
இல்லை, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லும்போது ஈரோடு இடைத்தேர்தலுக்கு seeman பிரச்சாரம் செய்ய வந்தால் நாங்கள் விரட்டி அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
இப்போ காங்கிரஸ் ஏற்கனவே கொடுத்த ஏற்கனவே அந்த தொகுதியில் போட்டிக்கிட்டாங்க, திமுக ஆதரவு தரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
seeman அங்கே வந்தாருன்னா நாங்கள் விரட்டி அடிப்போங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காருன்னா இப்போ காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்தை அவங்க வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்குறாங்கன்னு தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம் என்ன பார்க்குறாங்க?
ம் எப்படியா தான் அந்த இடைத்தேர்தலை நம்ம வெற்றி பெறணுங்கிற அவங்க ஒரு உள்ளுணர்வை தானே பார்க்குறாங்க.
நம்ம வெற்றி பெறணும்னு அவர் சொல்லலையே. திமுக வெற்றி பெறுவதற்காக சீமானை விரட்டுவதற்காக காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் களம் இறங்குகிறார் அல்லது களம் இறக்கப்படுகிறார்.
ம்
நீங்கள் அப்படி தான் பார்க்கணும்.
ம்
நீங்கள் சீமானோடு மல்லு கட்டுவது தான் காங்கிரஸுடைய தார்மீகமான வேலையா?
அவராக தானே சொல்கிறாரு.
நமக்கான வேலை என்னன்றது அவருக்கு முதல்ல புரியணும். ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் நீங்கள் அரசியலை எப்படி முன்னெடுத்து கொண்டு போகணும், எப்படி வந்து பிற கட்சிகள் எப்படி முன்னெடுத்து கொண்டு போகிறது, தேசிய லெவலில் இல்லாத ஒரு திமுக இந்த இடத்துல உட்காந்துட்டு எவ்வளோ அதிகாரத்தை உங்கள் மீது செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், எத்தனை நீங்கள் நம்ம ஆளுங்கட்சியாக இருந்து இன்றைக்கி வந்து இவங்கள்ட்ட சீட்டு கேட்டு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு காங்கிரஸை தள்ளி இருக்கக்கூடிய காரணமே திமுக தான்றது முதல்ல எவன் புரிகிறானோ அவன் தான் சரியான காங்கிரஸ்காரனாக இருக்க முடியும்.
ம்
புரியுதுங்களா? மூணு வருஷம் தான் நம்ம தலை நம்மளுடைய பதவி காலம். அந்த மூணு வருஷத்துக்கு தோதாக இவர்களுக்கு முட்டு கொடுத்துட்டு போயிட்டாக்கா நம்ம பெட்டராக நம்ம லைஃப் நல்லபடியாக ஸ்மூத்தாக போயிரும்ட்டு அமைதியாக போகிறதும், இல்லாட்டி நம்ம சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கெல்லாம் பங்கு வந்துடுமோ பிரச்சனை வந்துடுமோன்னு சொல்லிட்டு மௌனமாக கடந்து போவதோ இது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்காதுல்ல.
ம்
ஒரு காங்கிரஸ்காரன் நீங்கள் எப்படி யோசிக்கணும், நம்மளுடைய கட்சியை மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கணும்னு தான் பேசணும். அப்படி ஒரு முறை பேசிட்டு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிட்டார் அண்ணன் செல்வ பெருந்தகை. அதனால் அந்த பேசுகிறதே விட்டுட்டார்.
ம்
கார்த்திக் சிதம்பரமாக இருக்கட்டும், பல நபர்கள் இப் இப்போ என்னை போன்ற இருக்கக்கூடிய நபர்கள் என்ன யோசிப்போம், இந்த கட்சி தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி இன்றைக்கு வந்து இவர்கள்ட்ட போய் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு நம்மளை தள்ளி வச்சுருக்காங்க பொழுது நம்மளோட ரூட்டில் எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், அந்த ரூட் லெவல்லேருந்து எதை சரி பண்ணி கொண்டு வரணும்.
ம்
அப்போ நம்மளுடைய கட்சி சம்பந்தமாக காங்கிரஸ் சம்பந்தமாக செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திங்களா, இல்லை காங்கிரஸ் சம்பந்தமாக இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்தா அதை பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்களா, உங்களுடைய வியூஸ் எந்த அளவுக்கு போகிறது, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு, இதைத்தானே சிந்திக்கணும்.
ம் ம்
நீங்கள் திமுகவுடைய போர்வாளராக நின்று கொண்டு இப்படி சீமானை விரட்டி அடிப்பேன்னு சொல்கிறது தான் நமக்கு வேலையா?
ம்
நீங்கள் வந்து அண்ணன் seeman வந்து விரட்டி அடிக்கப்படணும்னு நீங்கள் சொல்கிறது எப்போ பேசியிருக்கணும்னாக்கா, ராஜீவ்காந்தியை குறித்து seeman சொல்லார்ல, கேட்டுங்களா? ஆமாய்யா நாங்கள் தான் கொன்னோம், அன்னைக்கு எடுத்துருக்கணும் அந்த போராட்டத்தை.
ம் ம்
எப்படி நீ இப்படி சொல்லிட்டு இந்த ஊருக்குள்ளே சுற்றிருக்காங்க, சரி இப்படி சொன்னார்ல, இது சம்பந்தமாக திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து வழக்கு போட வச்சிங்களா?
ம்
காங்கிரஸ் சார்பாக நீங்கள் அண்ணன் seeman மீது வழக்கு போட்டிங்களா? ஏன் செய்யலை?
நம்ம கட்சி நம்ம கட்சியோட தலைவர் எப்படி இங்கே கொல்லப்பட்டிருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
எப்படி வந்து எத்தனை நபர்கள் அங்கே இறந்திருக்கிறார்கள், எத்தனை பொதுமக்கள் காவல்துறையுடைய வாழ்க்கை வந்து நாசமாக போயிருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இதை தாண்டி ஆமாம் நாங்கள் தான் கொண்டோன்னு பொதுவெளியில் வந்து இவ்வளோ தைரியமாக ஒருத்தர் பேசுகிறாருன்னும் பொழுது, அப்போ இதை எதிர்த்து நீங்கள் ஏன் இன்னும் பெரிய லெவலில் கண்டனம் பண்ணியோ கேஸ் போட்டோ அதற்காக அவர் வீட்டை முற்றுகையிடவோ செய்யலையே.
ம்.
இதோ நீங்களும் இங்கே தான் இருக்கீங்க, அவர் வீடு இங்கே தான் இருக்குது, சென்னையில் தான் இருக்குது. ரெண்டு பேரும் போய் நீங்கள் பேசியிருக்கலாம்ல. இன்றைக்கி நீங்கள் ஈரோடில் வந்ததுக்கப்புறம் விரட்டி அடிக்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல, இங்கே என்ன செஞ்சீங்க?
ம். ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா? இன்றைக்கு ஏன் வந்து காங்கிரஸ் வளராமல் நாசமாக போகுதுனாக்கா இது ஒரு மேஜரான காரணம்.
ம்.
அப்போ அண்ணன் செல்வ பெருந்தகை அதை பரிசீலனை பண்ணணும். இல்லாட்டி காங்கிரஸ் மேலிடமாவது யார் தலைவராக போடணுன்றதே பரிசீலனை பண்ணணும். இது வரக்கூடிய நபர்கள்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய தலைவர்களாக, இது காங்கிரஸ் மட்டும் கிடையாது, கூட்டணியில் வர எல்லாமே சொல்கிறேன். ஜவஹர்லால்னு ஒருத்தர் இருக்கார்ல, என்ன சார் இப்போ களத்தில் சமீப காலமாக அவர் போராடிய ஒரு விஷயத்த சொல்லுங்கள்.
ம். ம்.
இந்த இந்த பெருவெள்ளத்தில் பா பாதிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இந்த வந்து கள்ளசாராய மரணத்தில் இந்த கேஸ் பூதாகரமானதாக இருக்கட்டும், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரமாக இருக்கட்டும், அடுத்தடுத்து பாலியல் விவகாரமாக இருக்கட்டும், இந்த போதை கலாச்சாரமாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளோ போய்கிட்டு இருக்குது. ஜவஹர்லால்ன்ற ஒற்றை நபர் திமுகவை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டார்னு சொல்லுங்கள்.
ம்.
இந்த சமூகத்திற்காகவும் நீங்கள் கேள்வி கேட்கல. அவருடைய கட்சி துணை பொதுச்செயலாளர் யாக்கூப் அவர்களையும் அந்த இஸ்லாமிய நபர்களையும் விசிகாவும் அவரும் சேர்ந்து நடத்தக்கூடிய நிகழ்வுல காவல்துறை பெண்கள் மீது தடியடி நடத்தி அட அடக்குமுறை செய்த பொழுது யாக்கூபை கைது செய்வதற்காகத்தான் திமுக அரசாங்கம் முனைப்படுத்துது. அப்போ கூட ஜவஹர்லால் பெருசாக கொந்தளிக்கலைங்க.
ம்.
சொந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளருக்கு அடிக்குமோ அவங்கள வந்து கண்டிக்க, அவங்கள வந்து அடக்குமுறை செய்யும் பொழுதும் திமுக நீங்கள் கண்டிக்கலை. இஸ்லாமிய அமைப்புகள் இருந்துக்கிட்டு இஸ்லாமியர்களுக்காக இங்கே குரல் கொடுக்க விஷயத்தில் நீங்கள் எதுவுமே குரல் கொடுக்கல. ஒரு கட்சியாக நீங்கள் இது வரைக்கும் எதையுமே செய்யலும் பொழுது அப்போது எல்லா கூட்டணி கட்சிகளும் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மாறி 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 டக்குன்னு மௌனிச்சு போய் அவங்க திமுக காலில் போய் விழுந்த மாதிரி எல்லாமே அமைதியாக போகிறீங்களா? அதுக்கான காரணம் என்ன?
ம்.
பணமா, அதிகாரமா, அல்லது நீங்கள்லாம் அதை அளவுக்கு அதிகமாக கொள்ளடிச்சு வச்சுருக்கீங்களா, உங்கள் மீது வழக்கு பாயுன்ற பயமா? எதற்காக திமுகவுக்கு இவ்வளோ பயந்து நடுங்கணும்?
இப்போ இன்னொரு பக்கம் இருபத்தி ரெண்டாம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பு seeman வீடு வந்து முற்றுகை அறிவிச்சிருக்காங்க.
ம்
பெரியாரை இழிவுபடுத்தியதற்காக இப்போ அடுத்த கட்ட ஸ்டெப்பு நோக்கி நகர்றாங்க.
ம்
நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி seeman வீடு முற்றுகைங்கிறது என்ன மாதிரி தாக்கத்தை இது ஏற்படுத்தும்?
அண்ணா வீடையோ கலைஞர் வீடையோ முற்றுகையிடுவாங்களா?
இப்போ பேசியது seeman தானே? இப்போ பேசியது seeman தானே?
அண்ணா இருந்தால் அப்போ முற்றுகையிட்டிருப்பாங்க, அப்படி தானே?
இப்போ பேசியது யாரோ அவர் தானே?
இல்லை சார், நான் கேட்குறேன், அண்ணா இருந்தால் முற்றுகையிட்டிருப்பாங்க, கலைஞர் இருந்தால் முற்றுகையிட்டிருப்பாங்க. முரசொலியில் ஏன் போட்டீங்கன்னு சொல்லி முரசொலி அலுவலகத்தை முற்றுகையிடுவாங்களா? அலுவலகம் இன்னும் இருக்குல்ல. முரசொலியில் இவ்வளவு கேவலமாக பெரியாரை கார்ட்டூன் வரைந்தது கலைஞர். இந்த பத்திரிகையை இந்த தினத்தன்று நாங்கள் முற்றுகையிடுகிறோம். இதற்கு இந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்து தான் வந்து கலைஞர் இந்த விஷயத்தை செய்தார். அறிவாலயத்தை முற்றுகையிடுகிறோம். எங்கள் பெரியாரை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வந்து இன்றைக்கு வந்து என்னது காட்டு மிராண்டின்னு தானே சொல்லியிருக்காரு. அந்த கோயிலுக்கு வெளியில் ஒரு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வெளியில் ஒன்று ஒரு வாசகம் இருக்குமே அவர் சிலைக்கு என்ன சார் இருக்கும்?
ம். கடவுளை நம்புவன் முட்டாள் காட்டுமிராண்டி.
கடவுளை நம்புவன் முட்டாள் காட்டு மிராண்டின்னு சொல்கிறீங்கல்ல. சரி, இதை வந்து நாங்கள் வந்து seeman சொல்லியது நீங்கள் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக நீங்கள் வந்து அங்கே முற்றுகையிடுறீங்கல்ல, எல்லா கோயிலுக்கு வெளியிலையும் இதை கொண்டு போய் வைப்போம்னு சொல்லி முற்றுகையிடுவீங்களா?
ம்.
சரி, பெரியார் சிலையை எல்லா மசூதிக்கு முன்னாடி சர்ச்சுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைப்போம், அதே வாசகத்தோடு வைப்போம்னு சொல்லி முற்றுகையிடுவீங்களா?
இல்லை, பேசியதுக்கு ஒரு எதிர்வினையாக இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம அவங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்த சொல்கிறோமா?
சார் இது பெரியார் சொன்ன விஷயம்
இவங்க செய்யணுங்கிறத நம்ம நிர்பந்திக்கிற, அவங்க இதை தான் செய்யணும் நம்ம ஒரு தீர்மானம் செய்கிறோமா?
சூப்பர் பாயிண்ட். திரும்ப சொல்லுங்கள்.
அவங்க இதை தான் செய்யணும் நம்ம தீர்மானிக்கணுமா?
நீ என்ன வெண்ணைக்கிடா நான் இதை தான் ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணுறேன்னு நான் கேட்குறேன்.
ம்.
பெரியார் சொன்னதை அப்படியே நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு ஏற்றுக்கிட்டு போகணுன்றது சட்டத்தில் சட்ட விதியில் இருக்கா?
ம்.
பைலாவில் இருக்கா? இல்லை இல்லை. ஏங்க பெரியார் வந்து சரி எனக்கு கடவுளே இல்லைன்றாரு, கடவுளை கும்பிடுவன் காட்டு மிராண்டிங்கிறாரு, கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் முதல்ல யாரை முற்றுகையிடுவீங்க?
ம்.
பெரியார் சொல்லிவிட்டால் நீங்கள் ஏன் பார்க்கலாம் கோயிலுக்கு போகிறீங்க, திமுக காரனை போய் முற்றுகையிடுவியா?
ம்.
திமுக நபர்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்கள் வந்து எல்லாருமே வந்து மிகப்பெரிய வந்து சரி ஒன்றுமே வேணாம் சார், சேகர்பாபு கிட்ட முற்றுகையிட சொல்லுங்கள், எதுக்கு மேலே சுற்றி வளைச்சிக்கிட்டு?
ம். ஏன்?
பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? கடவுளை கும்பிடுவன் காட்டு மிராண்டி, நீ எதுக்குடா அதுக்கு ஒரு அறநிலைத்துறைன்னு வச்சுட்டு அங்கே போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இவங்க போய் அங்கே முற்றுகையிடுவார்களா?
ம். ம்.
சொல்ல சொல்லுங்கள் சார்.
ம்.
தன்னுடைய சொந்த ஃபோனை ஒருத்தன் தெரியாமல் போட்டேன்னு தெ வெளிப்படையாக சொன்ன பிறகுமோ மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி பத்தாயிரம் ரூபாய் ஏலத்துக்கு விட்டாங்களாம். அவங்க அவன் பொருளை அவனுக்கே ஏலம் வருது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
இதை செய்வார்களா? நீங்கள் seeman வீட்டை முற்றுகையிடுவதால் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் பூதாகரமாக ஆக்கப்படுவதாக உங்களுக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை மடைமாற்றணும். உள்ளபடி பெரியார் என்ன சொன்னார், என்னெல்லாம் பேசியிருக்கார், பேசாமல் வந்து அரசு கிட்டத்தட்ட அரசு வந்து அந்த ஆவணத்தை வந்து அரசு ஆவணப்படுத்துங்க.
ம்.
ஆவணப்படுத்திட்டு அதுலேயே கலைஞர் என்னெல்லாம் சொல்லியிருக்கார், முன்னாள் முதலமைச்சர் இல்லையா, கரெக்டுங்களா? கலைஞர் பெரியாரை கொடுத்து சொன்ன விஷயங்களை ஆவணப்படுத்துங்க. கலைஞர் புத்தகம் எழுதியிருக்கார் இல்லையா, வெள்ளிக்கிண்ணம், நச்சுக்கிண்ணம், வால்கோணி வேணது வான்கோழி, வாலிப விருந்துன்னு பல புக்கெல்லாம் எழுதியிருக்காரு. அதையும் அரசாவணப்படுத்துவீங்களா? சரி, ஏன் அதை படத்தில் நீங்கள் சொல்லுங்கள்.
ம். ம்.
கலைஞர் சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் இப்படி ரொம்ப சிம்பிளாக புரிய வச்சுறேன். கலைஞர் சொன்ன விஷயத்தை வந்து பல விஷயங்களை நீங்கள் வந்து எடுத்து பேசுகிறீங்கல்ல, கலைஞர் இப்படிப்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காருன்னு ஏன் ஒரு திமுக காரன் கூட பேசலை? ஏன் சார் பேசலை?
என்ன காரணம்?
ஆபாச புத்தகங்கள், ஏ ப்ளஸ் கண்டென்ட்டு, எஸ், வான்கோழி, வெள்ளிக்கிண்ணம் எடுத்து பாருங்கள் போய்.
கலைஞர் எழுதுனதா?
அப்போது கலைஞருக்கு ரெண்டு பக்கம் இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருப்பது போல் வந்து கலைஞருக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது, பெரியாருக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறதுனும் பொழுது பெரியார் செய்த தவறுகள் இப்படி பேசியிருக்காருன்னா ஆமாம் பேசியிருக்காருன்னு சொல்கிறோம். அதில் வந்து நீங்கள் பேசிடவே கூடாது அதை பற்றின்னு சொல்வது ஒரு இழிவான வேலை இல்லை.
ம். ம்.
அப்போது இப்போ அவர் பெரியார் வீட்டுக்கு முற்றுகையிட போகக்கூடிய நபர்கள் எல்லோரும் ஸ்டாலின் சொன்னதை அப்படியே ஏற்றுப்பீங்களா? கலைஞர் சொன்னதை அப்படியே ஏற்றுப்பீங்களா? வரலாற்றில் ஒரு தலைவர் இப்படி சொன்னார் சார், நாங்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம், பின்பற்றுகிறோம்னு யார் சொல்லுவீங்க?
ம்.
யார் சார் சொல்லுவீங்க? சார் நீங்கள் ஜீசஸ் சொன்னதையும் பைபிளுக்குள்ளே சொன்னதையும் கிறிஸ்தவர்கள் பின்பற்றுவார்கள், நபிகள் சொன்னதையும் குரானில் இருக்கிறதையும் இஸ்லாமியர்கள் பின்பற்றுவார்கள், பகவத்கீதை உள்ளதை வந்து இந்துக்கள் பின்பற்றுவார்கள். இதை மட்டும்தான் மனுஷன் வந்து எல்லாமே பின்பற்றுவான். இதை மட்டும்தான் அப்படியே ஏற்றுப்பான், இதை மட்டும்தான் குறு கேள்வி கேட்க மாட்டான்.
ம்.
மிச்சம் எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும்னு சொல்லி உங்கள் பெரியார் தான் சொன்னார், பகுத்தறிவு பிரித்து பாரு அப்படின்ட்டு. கரெக்டுங்களா? இதை பிரித்து பார்த்து இவர் சொன்ன விஷயத்தை மக்களுக்கு பொது இதில் எடுத்து வைக்கிறோம். நீங்கள் பெரியாரை குறித்து இந்த சர்ச்சையை பெருசுப்படுத்த பெருசுப்படுத்த பெரியாருடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அவர் செய்த நல்லது கெட்டது ரெண்டு ட்ராக் இருக்குல்ல ஒரு தண்டவாளத்துக்கு, ஒன்று நல்லது ரெண்டு ரெண்டையுமே பேரலாக கொண்டு வந்து நம்ம பொது வழியில் வைக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போது பெரியாரை வைத்து எதற்காக இங்கே ஒரு திராவிடம்னு ஒன்று உருவாச்சு, இந்த திராவிட போர்வைக்குள்ளே எந்தெந்த சாதி சார்ந்த நபர்கள் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, எந்தெந்த தமிழ்நாட்டை சாராத நபர்கள் இங்கே வந்து நாட்டை ஆக்கிரமிச்சிருக்கிறார்கள், இவர் எதற்காக இந்த வரலாற்றை மறைக்க பார்க்கிறார்கள், எல்லா விஷயத்தையும் பொது வழியில் வைக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இன்றைக்கி ஏற்படுகிறது. உங்கள் தாத்தங்காலம் போல் வந்து ஒரு பேப்பரை வாங்கி மொத்தமாக கொளுத்திட்டாக்கா செய்தி சென்றடையாதுன்னு நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலம் வேறு. இப்போ பெரியார் இந்த இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காரு, கலைஞர் இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்கிறாரு, கலைஞரை பற்றி பெரியார் சொன்னது இருக்குல்ல, அதையும் பொது வழியில் பேச வேண்டியது இருக்கும்.
ம்.
பெரியாரை பற்றி கலைஞர் சொன்னது இருக்குல்ல, அதையும் பேச வேண்டியது இருக்கும். கலைஞர் எங்கே போய் கொடுத்த காசை பிடுங்கிட்டு வந்தார்னு ஒரு பதிவெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதை பற்றியும் பேச வேண்டியது இருக்கும். பொழுது வரலாறு நீண்ட நெடிய வரலாறாக புதிதாக மாற்றி எழுதப்படுவதற்கான களத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்களா? உருவாக்குங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நீங்கள் அடிக்க அடிக்க இன்னும் பச்சையாக பேச போகிறாப்புல சீமா, கரெக்டுங்களா?
ம்.
இதைத்தான் நடக்குமே தவிர நீங்கள் வீட்டில் முற்றுகையிட்டால் பயந்து ஓடக்கூடிய ஆளா அவரு கிடையாது.
ம்.
அப்போ பத்து காசுக்கு இது வந்து பிரயோஜனப்படாமல் போகுதா, இல்லை பூதாகரம் ஆக்கி இது யாருக்கும் அட்லாஸ்ட்டு நீங்கள் கடைசியாக போய் பேக் ஃபயர் ஆகும் தெரியுங்களா? திமுகவுக்கு.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.